தேனி அரசு மருத்துவமனை மருத்துவர்களை அவதூறாக பேசி பணி செய்ய விடாமல் தடுத்ததாக பதிவு செய்யப்பட்ட வழக்கு. மதுரை பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் திமுக நகர துணைச் செயலாளருக்கு 7 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து தேனி மாவட்ட நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் கேளம்பாக்கம் தேவாலயத்தில் பட்டப்பகலில் உண்டியல் திருடிய 3 கொள்ளையர்கள். உண்டியல் காணிக்கையை திருடிய 3 கொள்ளையர்களை விரட்டி பிடித்த பொதுமக்கள் தர்ம அடி கொடுத்து போலீசிடம் ஒப்படைத்தனர்.
உட்காரே, ஏந்திரா, இப்படி வந்து உட்காரு.
இந்த
உட்கார, இப்படி உட்கார. எத்தனை வண்டி இல்லை, எங்கெங்க போய் எடுத்துட்டு?
இவன் கூட வந்தியா?
ஆ,
இவனுக்கு எவனே தெரியாது. இந்த மாதிரி கோயில் கட்டியிருக்காங்க, போய் பாருங்கன்னு சொன்னாங்க.
இப்போ உங்களுக்கு அவங்க சம்மந்தம் இல்லையா? எத்தனாவது வாட்டர் இது?
யாருன்னே தெரியாது எனக்கு.
இல்ல இல்ல, அது விசாரிக்கும் போது தெரிஞ்சிடும். சரி, ஃபர்ஸ்டா அம்மா இல்லை, நீங்களே சாவடிக்கிறேன் உங்களை.
இந்த மாதிரி பெரிய கோயில் கட்டியிருக்காங்க, போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொன்னாங்க. வந்தேன், அவ்வளவுதான்.
வீடியோ எடுத்து ஃபோட்டோ எவ்வளோ துட்டு எடுத்து வச்சுறாங்க.
கடலூர் மாவட்டம் குள்ளஞ்சாவடி அருகே 17 வயது கல்லூரி மாணவனுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக புகார். 45 வயதுடைய பெண்ணை கைது செய்து போலீசார் போக்சோ வழக்கு பதிவு செய்தனர். அசாமின் பண்பாட்டு அடையாளமாக விளங்கிய பாடகர் ஜுபின் கர்குக்கு லட்சக்கணக்கான ரசிகர்கள் கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தினர். இறுதி ஊர்வலம் நடத்தப்பட்டு அரசு மரியாதையுடன் தகனம் செய்யப்படுகிறது. மேற்கு வங்க தலைநகர் கொல்கத்தாவின் பல்வேறு இடங்களில் கனமழை கொட்டி தீர்த்தது. மாநகரின் பெரும்பாலான இடங்களில் முழங்கால் அளவுக்கு மேல் மழைநீர் தேங்கியிருப்பதால் கடை வியாபாரிகள், வாகன ஓட்டுநர்கள் அவதியுற்றனர். சென்னை ராஜமங்கலம் பகுதியில் பைக்கில் வேகமாக சென்றதாக ஏற்பட்ட மோதலில் தாக்கப்பட்ட 17 வயது மாணவன் ஹர்ஷ்வர்தன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். போலீசார் இதனை கொலை வழக்காக மாற்றி 4 சிறார்கள் உட்பட 6 பேரை கைது செய்து சிறுவர்களை சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்பினர். புதுக்கோட்டை மாவட்டம் TVS corner அருகே செயல்பட்டு வரும் தனியார் டாஸ்மாக் பாரில் சொந்த நண்பனையே கத்தியால் குத்தி கொலை செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையில் சரவணன் என்பவர் நித்திராஜை கத்தியால் குத்தியதில் உயிரிழந்தார்.
திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அருகே சுடுகாடு வசதி கேட்டு வட்டாட்சியரின் வாகனத்தை பொதுமக்கள் சிறைப்பிடித்தனர். 275 குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் சுடுகாடு வசதி இல்லாததால் ஒரு நீர்நிலை புறம்போக்கு இடத்தை சுத்தம் செய்ய முயன்ற போது எதிர்ப்பு எழுந்தது. வேறு இடத்தில் உள்ள சுடுகாட்டை பயன்படுத்தும்படி வட்டாட்சியர் அறிவுறுத்தியதால் கோபமடைந்த மக்கள் அவரது வாகனத்தை சிறைப்பிடித்தனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.